பூரட்டாதி நட்சத்திரமும் பாலகிரக தோஷமுங்கிற தலைப்பில் இந்த ஆடியோவை பார்க்கலாம். பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தா பதினாறு நாள் வரைக்கும் தோஷமும் தாய்மாமனுக்கும் தோஷம் ஏற்படும், உயிர் சேதம் ஏற்படும். புரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தா பதினைந்து நாள் வரைக்கும் தோஷம் ஏற்படும். புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எண்பத்தி ஓரு நாள் வரைக்கும் தோஷம் ஏற்படும். அதே மாதிரி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு நாற்பத்தோரு நாள் வரைக்கும் கெண்டாதி பீடைகளும் தோஷங்களும் ஏற்படும். இதுக்கு வந்து சரியான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு மஞ்சள் வத்திரம் சாத்தி, கொண்டக்கடலை மாலை சாத்தி, இரண்டு நெய் நெய் தீபங்கள் தே போட்டு ஒன்பது வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து வந்தோம் என்றால் இந்த தோஷம் நிவர்த்தியாகிவிடும். சிம்டம்ஸ் இருக்க மாதிரி இருக்கிறவங்க மட்டும் செஞ்சால் போதும், மற்ற தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி லக்னாதிபதியோ சந்திர பகவானோ குருவால் பார்க்கப்பட்டாலும் குரு கூட சேர்ந்திருந்தாலும் ஆட்சி உச்ச திரிகோண கேந்திரத்தில் இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே வராதுன்னு உறுதிபட சொல்ல முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.